மனுஷ பிறவி அப்படியே எழுதுறார். குழந்தையா பிறக்கிறோம், 5 வயசா இருக்கும்போது ஆப்பிள் பழத்துக்கு ஆசைப்படுறோம், ஐஸ்கிரீமுக்கு ஆசைப்படுறோம், சாக்லேட்டுக்கு அழுதோம். நம்ம எல்லாருமே, என்னையும் சொல்றேன், சின்ன பொம்மைக்கு அழுதோம். இப்ப அழுவோமா? ஆப்பிள் வேணும் ஐயா அழுவாரா? ஆப்பிள் வேணும், ஐஸ்கிரீம் வேணும். 80ல அழுவார், 80ல குழந்தையா மாறுவார். ஆனா 5 வயசு குழந்தை என்ன பண்ணும்? ஆப்பிளுக்காக பொம்மைக்கும் அழுவும். மிட்டாய் கிடைக்கல, அடிச்சுட்டான் டீச்சர், மிட்டாய் கொடுங்க. அது யாரா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் 5 வயசுல சரி. ஒரு 15 வயசுல கிரிக்கெட் பால் மேட்ச், கபடி, அதுல ஒரு 25 வயசுல அப்படியே ஸ்கூல் பக்கம் காலேஜ் பக்கம் போய் நின்று பழைய பாட்டெல்லாம் பாடி, அன்புள்ள மான்விழியே ஆசையில் ஒரு கடிதம் அப்படின்னு எழுதி, எந்த வயசுல? 25ல. அப்பா ஒரு முறுக்கு, ஒரு மிடுக்கு, காதல், வசந்த முல்லை போலே வந்து பாட வேண்டியதுதான். அதே 35 வயசுல கொஞ்சம் பதவி கிடைச்சா, கொஞ்சம் பணம் கிடைச்சா பரவாயில்ல, குடும்பம்னு ஆயிடுச்சு, குழந்தை ஆயிடுச்சு, ஒரு பணம் காசு வேணும்னு தேட ஆரம்பிப்பான் 35 வயசுல. அப்புறம் ஒரு 10 வருஷம் அப்படியே சம்பாதிக்கிறதுக்கு அலைஞ்சு 45 வயசுல பணமெல்லாம் கிடைச்சிரும், சொந்த வீடு அமைஞ்சிரும், கொஞ்சம் ஒரு பதவி கிடைச்சா பரவாயில்லையே, ஏதாவது ஒரு பதவி கிடைச்சா பரவாயில்ல, 4 பேர் நம்மளை கும்பிடணும், வந்தா எழுந்துட்டு நிக்கணும், ஒரு பதவி. எப்ப? 45ல. 55 60ல இது எல்லாம் அப்படியே தலைகீழா மாறும். ஒருத்தன் கூட மதிக்க மாட்டான், பதவி எல்லாம் போயிடும். என்னதான் பதவி இருந்தாலும் பல்லு போச்சுன்னா பதவி எல்லாம் போச்சு. அப்புறம் ஒரு 70ல கௌரவ தலைவர், கௌரவ போஸ்டிங் கிடைக்கும். ஒரு 70ல வாங்க தலைவரே வாங்க கௌரவ, ஒப்புக்கு சப்பானின்னு பேரு. தலைவர் முன்மொழிவார், கௌரவ தலைவர் ஆமாம் என்கிறேன், மைக்கில் முடிஞ்சு உட்கார போய் முடிஞ்சு போச்சு, உன் பதவி அவ்வளோதான் ஐயா போய்யா. கூட மாட உட்காந்துக்கிட்டு ஏதாவது சீட்டுக்கிட்டு எழுதி கையெழுத்து போடுறதுக்கு வச்சு. ஒரு 90 80ல கொஞ்சம் ஓரமாக உட்காருங்க, அங்கங்கேயும் விழுந்துடாதீங்க, வயசாயிடுச்சு, ஓரமாக உட்காருங்க அப்படின்னு உட்கார வச்சிருவாங்க. அப்புறம் இவர் என்ன பண்ணுவாரு? ஆடிய ஆட்டம் என்ன, கூடிய கூட்டம் என்ன.